இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாய், இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இதையுமே ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இதில் இப்போ நான் 2 முட்டை உடச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடயே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க ஒரு நிமிஷம். இப்போ நல்லா நம்ம முட்டையை கிண்டி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு முட்டை வெந்திருக்கணுங்க. ஏன்னா நம்ம முட்டை தனியாக நல்லா ஃப்ரை பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, முட்டை தனித்தனியாக இருக்கும், சாதத்தை கூட ஒட்டாது. அப்போ நமக்கு அந்த சாதம் டேஸ்ட் இருக்காதுங்க. அப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கினது நம்ம சாதத்தை சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் அந்த முட்டையும் சாதமும் செட் ஆகும்போது சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ சாதத்தில் நான் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அது சாப்பாடு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நமக்கு காலைன்னா உப்பு போட்டுக்கலாங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் அளவு எடுத்திருக்கு, ஒரு ஆளுக்கு தான் நான் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும் நமக்கு. காலையில் ஒரு சாதம் வடித்தா இந்த மாதிரி ஒரு குட்டீஸுக்கு, ஸ்கூல் போகிற குட்டீஸுக்கு இந்த மாதிரி ஒரு காய் தனியாக சாதம் தனியாக வச்சா அவங்களுக்கு எடுத்து சாப்பிட தெரியாதுங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு எல்கேஜி யூகேஜி சில்ட்ரன்ஸுக்கு ஸ்கூல் போகிறவங்களுக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு முட்டையும் சாதமும் செஞ்சு ஒரு லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம கொடுத்து விடலாங்க. சிம்பிளாக போயிடும். அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கொண்டு வருவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலி ஆயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மெயின் இந்த சில்ட்ரன்ஸுக்கெலாம் நம்ம கொடுத்து விடலாம் லஞ்சு பாக்ஸுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொரியல் ஒரு காய்ங்க சாதம்னு அவங்களுக்கு எடுத்து சாப்பிட தெரியாது. அதனால் இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. எப்பயும் ஒரே மாதிரி கொடுக்காம. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.